ஐயோ என் பொண்ணு எங்கே வெளியில் போன ஆளை காணோம் அப்படின்னு என் வீட்டை சுற்றி தான் நான் பார்த்தேன். எனக்கு வீட்டுக்கு பின்னாடி எல்லாமே போய் பார்த்துட்டு வந்துட்டு அப்புறம் இங்கே இல்லைங்கவும் நான் ரோடேறி போய் பார்த்தேன். அப்போ தான் பார்த்தா என் பொண்ணு வந்து இழுத்துட்டு போய் கற்பழிக்கப்பட்டு அந்த நிலமையில கழுத்தில் அறுத்து ரத்தத்தோட ஒடியாந்துச்சு. ஒடியாந்து நான் இப்போ லைட்டை விட்டுட்டே போனேன். தொலை போவோம் லைட்டை பார்க்கவும் ஒடியாந்துச்சு. ஒடியாந்ததுக்கப்புறம் தான் ஐயோ ஏன் என்ன பண்ணாங்க அம்மா அப்படின்னு போய் கெஞ்சினேன். சொல்லு பாப்பா அப்படின்னு. அதால் வாய் பேச முடியல. சைகை மட்டும் காட்டுச்சு, ஓடுறாங்க ஓடுறாங்கன்னு கை காட்டுச்சு. நான் என்ன அதுக்கப்புறம் நான் ஆஸ்பத்திரி கொண்டு வர்ற வழியை பார்த்துட்டேன். ஆனால் என் பொண்ணுக்கு நடந்த கொடுமைக்கு தக்க தண்டனை இந்த கவர்மெண்ட் எனக்கு, அரசாங்கம் எனக்கு வாங்கி கொடுக்கணும். அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும். அவனை வந்து எந்த தண்டனை இது மாதிரி எத்தனை பொண்ணுங்க வாழ்க்கை கெடுப்பான்னு தெரியலன்னா. அவனுக்கு வந்து 12வது படிக்கிற பையன் அவன். இந்த வயசுலேயே இவ்வளோ தூரம் வன்மையாக இருக்கிறேங்கிறப்ப அது ரொம்ப கண்டிக்கத்தக்கது. இந்த கவர்மெண்ட் எனக்கு வந்து நல்ல ஒரு பதில் எனக்கு சொல்லும். என் பிள்ளைக்கு நீதி கிடைக்கும். நான் பொண்ணோட அம்மா பேசுகிறேன். என் பொண்ணு வந்து 7:50 மணி போல் ரெஸ்ட் ரூம் போகிறேன்னு சொல்லி, கழிப்பிடத்துக்கு வழி போகிறேன்னு சொல்லி வெளியில் வந்துச்சு. நான் திரும்ப வந்து ஒரு 10 நிமிஷம் பார்த்தேன், என் பொண்ணு காணோம். ஐயோ என் பொண்ணு எங்கே வெளியில் போன ஆளை காணோம் அப்படின்னு என் வீட்டை சுற்றி தான் நான் பார்த்தேன். எனக்கு வீட்டுக்கு பின்னாடி எல்லாமே போய் பார்த்துட்டு வந்துட்டு அப்புறம் இங்கே இல்லைங்கவும் நான் ரோடேறி போய் பார்த்தேன். அப்போ தான் பார்த்தா என் பொண்ணு வந்து இழுத்துட்டு போய் கற்பழிக்கப்பட்டு அந்த நிலமையில கழுத்தில் அறுத்து ரத்தத்தோட ஒடியாந்துச்சு. ஒடியாந்து நான் இப்போ லைட்டை விட்டுட்டே போனேன். தொலை போவோம் லைட்டை பார்க்கவும் ஒடியாந்துச்சு. ஒடியாந்ததுக்கப்புறம் தான் ஐயோ ஏன் என்ன பண்ணாங்க அம்மா அப்படின்னு போய் கெஞ்சினேன். சொல்லு பாப்பா அப்படின்னு. அதால் வாய் பேச முடியல. சைகை மட்டும் காட்டுச்சு, ஓடுறாங்க ஓடுறாங்கன்னு கை காட்டுச்சு. நான் என்ன அதுக்கப்புறம் நான் ஆஸ்பத்திரி கொண்டு வர்ற வழியை பார்த்துட்டேன். ஆனால் என் பொண்ணுக்கு நடந்த கொடுமைக்கு தக்க தண்டனை இந்த கவர்மெண்ட் எனக்கு, அரசாங்கம் எனக்கு வாங்கி கொடுக்கணும். அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும். அவனை வந்து எந்த தண்டனை இது மாதிரி எத்தனை பொண்ணுங்க வாழ்க்கை கெடுப்பான்னு தெரியலன்னா. அவனுக்கு வந்து 12வது படிக்கிற பையன் அவன். இந்த வயசுலேயே இவ்வளோ தூரம் வன்மையாக இருக்கிறேங்கிறப்ப அது ரொம்ப கண்டிக்கத்தக்கது. இந்த கவர்மெண்ட் எனக்கு வந்து நல்ல ஒரு பதில் எனக்கு சொல்லும். என் பிள்ளைக்கு நீதி கிடைக்கும். நான் பொண்ணோட அம்மா பேசுகிறேன். என் பொண்ணு வந்து 7:50 மணி போல் ரெஸ்ட் ரூம் போகிறேன்னு சொல்லி, கழிப்பிடத்துக்கு வழி போகிறேன்னு சொல்லி வெளியில் வந்துச்சு. நான் திரும்ப வந்து ஒரு 10 நிமிஷம் பார்த்தேன், என் பொண்ணு காணோம். ஐயோ என் பொண்ணு எங்கே வெளியில் போன ஆளை காணோம் அப்படின்னு என் வீட்டை சுற்றி தான் நான் பார்த்தேன். எனக்கு வீட்டுக்கு பின்னாடி எல்லாமே போய் பார்த்துட்டு வந்துட்டு அப்புறம் இங்கே இல்லைங்கவும் நான் ரோடேறி போய் பார்த்தேன். அப்போ தான் பார்த்தா என் பொண்ணு வந்து இழுத்துட்டு போய் கற்பழிக்கப்பட்டு அந்த நிலமையில கழுத்தில் அறுத்து ரத்தத்தோட ஒடியாந்துச்சு. ஒடியாந்து நான் இப்போ லைட்டை விட்டுட்டே போனேன். தொலை போகவும் லைட்டை பார்க்கவும் ஒடியாந்துச்சு. ஒடியாந்ததுக்கப்புறம் தான் ஐயோ ஏன் என்ன பண்ணாங்க அம்மா அப்படின்னு போய் கெஞ்சினேன். சொல்லு பாப்பா அப்படின்னு. அதால் வாய் பேச முடியல. சைகை மட்டும் காட்டுச்சு, ஓடுறாங்க ஓடுறாங்கன்னு கை காட்டுச்சு. நான் என்ன அதுக்கப்புறம் நான் ஆஸ்பத்திரி கொண்டு வர்ற வழியை பார்த்துட்டேன். ஆனால் என் பொண்ணுக்கு நடந்த கொடுமைக்கு தக்க தண்டனை இந்த கவர்மெண்ட் எனக்கு, அரசாங்கம் எனக்கு வாங்கி கொடுக்கணும். அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும். அவனை வந்து எந்த தண்டனை இது மாதிரி எத்தனை பொண்ணுங்க வாழ்க்கை கெடுப்பான்னு தெரியலன்னா. அவனுக்கு வந்து 12வது படிக்கிற பையன் அவன். இந்த வயசுலேயே இவ்வளோ தூரம் வன்மையாக இருக்கிறேங்கிறப்ப அது ரொம்ப கண்டிக்கத்தக்கது. இந்த கவர்மெண்ட் எனக்கு வந்து நல்ல ஒரு பதில் எனக்கு சொல்லும். என் பிள்ளைக்கு நீதி கிடைக்கும். நான் பொண்ணோட அம்மா பேசுகிறேன். என் பொண்ணு வந்து 7:50 மணி போல் ரெஸ்ட் ரூம் போகிறேன்னு சொல்லி, கழிப்பிடத்துக்கு வழி போகிறேன்னு சொல்லி வெளியில் வந்துச்சு. நான் திரும்ப வந்து ஒரு 10 நிமிஷம் பார்த்தேன், என் பொண்ணு காணாம். ஐயோ என் பொண்ணு எங்கே வெளியில் போன ஆளை காணாம் அப்படின்னு என் வீட்டை சுற்றி தான் நான் பார்த்தேன். எனக்கு வீட்டுக்கு பின்னாடி எல்லாமே போய் பார்த்துட்டு வந்துட்டு அப்புறம் இங்கே இல்லைங்கவும் நான் ரோடேறி போய் பார்த்தேன். அப்போ தான் பார்த்தா என் பொண்ணு வந்து இழுத்துட்டு போய் கற்பழிக்கப்பட்டு அந்த நிலமையில கழுத்தில் அறுத்து ரத்தத்தோட ஒடியாந்துச்சு. ஒடியாந்து நான் இப்போ லைட்டை விட்டுட்டே போனேன். தொலை போகவும் லைட்டை பார்க்கவும் ஒடியாந்துச்சு. ஒடியாந்ததுக்கப்புறம் தான் ஐயோ ஏன் என்ன பண்ணாங்க அம்மா அப்படின்னு போய் கெஞ்சினேன். சொல்லு பாப்பா அப்படின்னு. அதால் வாய் பேச முடியல. சைகை மட்டும் காட்டுச்சு, ஓடுறாங்க ஓடுறாங்கன்னு கை காட்டுச்சு. நான் என்ன அதுக்கப்புறம் நான் ஆஸ்பத்திரி கொண்டு வர்ற வழியை பார்த்துட்டேன். ஆனால் என் பொண்ணுக்கு நடந்த கொடுமைக்கு தக்க தண்டனை இந்த கவர்மெண்ட் எனக்கு, அரசாங்கம் எனக்கு வாங்கி கொடுக்கணும். அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும். அவனை வந்து எந்த தண்டனை இது மாதிரி எத்தனை பொண்ணுங்க வாழ்க்கை கெடுப்பான்னு தெரியலன்னா. அவனுக்கு வந்து 12வது படிக்கிற பையன் அவன். இந்த வயசுலேயே இவ்வளோ தூரம் வன்மையாக இருக்கிறேங்கிறப்ப அது ரொம்ப கண்டிக்கத்தக்கது. இந்த கவர்மெண்ட் எனக்கு வந்து நல்ல ஒரு பதில் எனக்கு சொல்லும். என் பிள்ளைக்கு நீதி கிடைக்கும். நான் பொண்ணோட அம்மா பேசுகிறேன்.
ஒடியாந்துச்சு. ஒடியாந்து நான் இப்போ லைட்டை விட்டுட்டே போனேன். தொலை போகவும் லைட்டை பார்க்கவும் ஒடியாந்துச்சு. ஒடியாந்ததுக்கப்புறம் தான் ஐயோ ஏன் என்ன பண்ணாங்க அம்மா அப்படின்னு போய் கெஞ்சினேன். சொல்லு பாப்பா அப்படின்னு. அதால் வாய் பேச முடியல. சைகை மட்டும் காட்டுச்சு, ஓடுறாங்க ஓடுறாங்கன்னு கை காட்டுச்சு. நான் என்ன அதுக்கப்புறம் நான் ஆஸ்பத்திரி கொண்டு வர்ற வழியை பார்த்துட்டேன். ஆனால் என் பொண்ணுக்கு நடந்த கொடுமைக்கு தக்க தண்டனை இந்த கவர்மெண்ட் எனக்கு, அரசாங்கம் எனக்கு வாங்கி கொடுக்கணும். அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும். அவனை வந்து எந்த தண்டனை இது மாதிரி எத்தனை பொண்ணுங்க வாழ்க்கை கெடுப்பான்னு தெரியலன்னா. அவனுக்கு வந்து 12வது படிக்கிற பையன் அவன். இந்த வயசுலேயே இவ்வளோ தூரம் வன்மையாக இருக்கிறேங்கிறப்ப அது ரொம்ப கண்டிக்கத்தக்கது. இந்த கவர்மெண்ட் எனக்கு வந்து நல்ல ஒரு பதில் எனக்கு சொல்லும். என் பிள்ளைக்கு நீதி கிடைக்கும். நான் பொண்ணோட அம்மா பேசுகிறேன். என் பொண்ணு வந்து 7:50 மணி போல் ரெஸ்ட் ரூம் போகிறேன்னு சொல்லி, கழிப்பிடத்துக்கு வழி போகிறேன்னு சொல்லி வெளியில் வந்துச்சு. நான் திரும்ப வந்து ஒரு 10 நிமிஷம் பார்த்தேன், என் பொண்ணு காணாம். ஐயோ என் பொண்ணு எங்கே வெளியில் போன ஆளை காணாம் அப்படின்னு என் வீட்டை சுற்றி தான் நான் பார்த்தேன். எனக்கு வீட்டுக்கு பின்னாடி எல்லாமே போய் பார்த்துட்டு வந்துட்டு அப்புறம் இங்கே இல்லைங்கவும் நான் ரோடேறி போய் பார்த்தேன். அப்போ தான் பார்த்தா என் பொண்ணு வந்து இழுத்துட்டு போய் கற்பழிக்கப்பட்டு அந்த நிலமையில கழுத்தில் அறுத்து ரத்தத்தோட ஒடியாந்துச்சு. ஒடியாந்து நான் இப்போ லைட்டை விட்டுட்டே போனேன். தொலை போகவும் லைட்டை பார்க்கவும் ஒடியாந்துச்சு. ஒடியாந்ததுக்கப்புறம் தான் ஐயோ ஏன் என்ன பண்ணாங்க அம்மா அப்படின்னு போய் கெஞ்சினேன். சொல்லு பாப்பா அப்படின்னு. அதால் வாய் பேச முடியல. சைகை மட்டும் காட்டுச்சு, ஓடுறாங்க ஓடுறாங்கன்னு கை காட்டுச்சு. நான் என்ன அதுக்கப்புறம் நான் ஆஸ்பத்திரி கொண்டு வர்ற வழியை பார்த்துட்டேன். ஆனால் என் பொண்ணுக்கு நடந்த கொடுமைக்கு தக்க தண்டனை இந்த கவர்மெண்ட் எனக்கு, அரசாங்கம் எனக்கு வாங்கி கொடுக்கணும். அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும். அவனை வந்து எந்த தண்டனை இது மாதிரி எத்தனை பொண்ணுங்க வாழ்க்கை கெடுப்பான்னு தெரியலன்னா. அவனுக்கு வந்து 12வது படிக்கிற பையன் அவன். இந்த வயசுலேயே இவ்வளோ தூரம் வன்மையாக இருக்கிறேங்கிறப்ப அது ரொம்ப கண்டிக்கத்தக்கது. இந்த கவர்மெண்ட் எனக்கு வந்து நல்ல ஒரு பதில் எனக்கு சொல்லும். என் பிள்ளைக்கு நீதி கிடைக்கும். நான் பொண்ணோட அம்மா பேசுகிறேன். என் பொண்ணு வந்து 7:50 மணி போல் ரெஸ்ட் ரூம் போகிறேன்னு சொல்லி, கழிப்பிடத்துக்கு வழி போகிறேன்னு சொல்லி வெளியில் வந்துச்சு. நான் திரும்ப வந்து ஒரு 10 நிமிஷம் பார்த்தேன், என் பொண்ணு காணாம். ஐயோ என் பொண்ணு எங்கே வெளியில் போன ஆளை காணாம் அப்படின்னு என் வீட்டை சுற்றி தான் நான் பார்த்தேன். எனக்கு வீட்டுக்கு பின்னாடி எல்லாமே போய் பார்த்துட்டு வந்துட்டு அப்புறம் இங்கே இல்லைங்கவும் நான் ரோடேறி போய் பார்த்தேன். அப்போ தான் பார்த்தா என் பொண்ணு வந்து இழுத்துட்டு போய் கற்பழிக்கப்பட்டு அந்த நிலமையில கழுத்தில் அறுத்து ரத்தத்தோட ஒடியாந்துச்சு. ஒடியாந்து நான் இப்போ லைட்டை விட்டுட்டே போனேன். தொலை போகவும் லைட்டை பார்க்கவும் ஒடியாந்துச்சு. ஒடியாந்ததுக்கப்புறம் தான் ஐயோ ஏன் என்ன பண்ணாங்க அம்மா அப்படின்னு போய் கெஞ்சினேன். சொல்லு பாப்பா அப்படின்னு. அதால் வாய் பேச முடியல. சைகை மட்டும் காட்டுச்சு, ஓடுறாங்க ஓடுறாங்கன்னு கை காட்டுச்சு. நான் என்ன அதுக்கப்புறம் நான் ஆஸ்பத்திரி கொண்டு வர்ற வழியை பார்த்துட்டேன். ஆனால் என் பொண்ணுக்கு நடந்த கொடுமைக்கு தக்க தண்டனை இந்த கவர்மெண்ட் எனக்கு, அரசாங்கம் எனக்கு வாங்கி கொடுக்கணும். அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும். அவனை வந்து எந்த தண்டனை இது மாதிரி எத்தனை பொண்ணுங்க வாழ்க்கை கெடுப்பான்னு தெரியலன்னா. அவனுக்கு வந்து 12வது படிக்கிற பையன் அவன். இந்த வயசுலேயே இவ்வளோ தூரம் வன்மையாக இருக்கிறேங்கிறப்ப அது ரொம்ப கண்டிக்கத்தக்கது. இந்த கவர்மெண்ட் எனக்கு வந்து நல்ல ஒரு பதில் எனக்கு சொல்லும். என் பிள்ளைக்கு நீதி கிடைக்கும். நான் பொண்ணோட அம்மா பேசுகிறேன். என் பொண்ணு வந்து 7:50 மணி போல் ரெஸ்ட் ரூம் போகிறேன்னு சொல்லி, கழிப்பிடத்துக்கு வழி போகிறேன்னு சொல்லி வெளியில் வந்துச்சு. நான் திரும்ப வந்து ஒரு 10 நிமிஷம் பார்த்தேன், என் பொண்ணு காணோம். ஐயோ என் பொண்ணு எங்கே வெளியில் போன ஆளை காணோம் அப்படின்னு என் வீட்டை சுற்றி தான் நான் பார்த்தேன். எனக்கு வீட்டுக்கு பின்னாடி எல்லாமே போய் பார்த்துட்டு வந்துட்டு அப்புறம் இங்கே இல்லைங்கவும் நான் ரோடேறி போய் பார்த்தேன். அப்போ தான் பார்த்தா என் பொண்ணு வந்து இழுத்துட்டு போய் கற்பழிக்கப்பட்டு அந்த நிலமையில கழுத்தில் அறுத்து ரத்தத்தோட ஒடியாந்துச்சு. ஒடியாந்து நான் இப்போ லைட்டை விட்டுட்டே போனேன். தொலை போகவும் லைட்டை பார்க்கவும் ஒடியாந்துச்சு. ஒடியாந்ததுக்கப்புறம் தான் ஐயோ ஏன் என்ன பண்ணாங்க அம்மா அப்படின்னு போய் கெஞ்சினேன். சொல்லு பாப்பா அப்படின்னு. அதால் வாய் பேச முடியல. சைகை மட்டும் காட்டுச்சு, ஓடுறாங்க ஓடுறாங்கன்னு கை காட்டுச்சு. நான் என்ன அதுக்கப்புறம் நான் ஆஸ்பத்திரி கொண்டு வர்ற வழியை பார்த்துட்டேன். ஆனால் என் பொண்ணுக்கு நடந்த கொடுமைக்கு தக்க தண்டனை இந்த கவர்மெண்ட் எனக்கு, அரசாங்கம் எனக்கு வாங்கி கொடுக்கணும். அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும். அவனை வந்து எந்த தண்டனை இது மாதிரி எத்தனை பொண்ணுங்க வாழ்க்கை கெடுப்பான்னு தெரியலன்னா. அவனுக்கு வந்து 12வது படிக்கிற பையன் அவன். இந்த வயசுலேயே இவ்வளோ தூரம் வன்மையாக இருக்கிறேங்கிறப்ப அது ரொம்ப கண்டிக்கத்தக்கது. இந்த கவர்மெண்ட் எனக்கு வந்து நல்ல ஒரு பதில் எனக்கு சொல்லும். என் பிள்ளைக்கு நீதி கிடைக்கும்.